ரேஷன் அரிசிக்குள் ஒளிந்து கிடக்கும் ஆரோக்கியம், வேண்டாம் என ஒதுக்கினால் எவ்வளவு நஷ்டம்? பொதுவாக நம் வீட்டிற்கு மாதந்தோறும் வரக்கூடிய முக்கிய பொருட்களில் ஒன்றாக ரேஷன் அரிசி இருக்கும். பலரும் இதை சாதாரண அரிசி என்றே நினைத்து சாப்பிடுகிறார்கள். சிலர் இது தரம் குறைந்தது என்று தவிர்க்கிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த அரிசியை கவனமாக ஆய்வு செய்தால் பல வித்தியாசமான சத்துக்கள் அதில் இருப்பதை காணலாம். இதில் ஒரு பழுப்பு நிறத்தில் கோசற்று பெரியதாக ஒரு அரிசி கலக்கப்பட்டிருக்கும். இதன் வடிவம் சற்று பெரியதாகவும் வெள்ளையாகவும் இருக்கும். தண்ணீரில் கழுவும் போது சில அரிசி தானியங்கள் மேலே மிதக்கும் காட்சி நம்மை சந்தேகப்படுத்தும். ஆனால் அந்த மிதக்கும் தானியங்கள் கூட உடலுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை. மாறாக அதில் நிறைய சத்துக்கள் இருப்பது ஆச்சரியமாகும். பெண்களுக்காகவே இந்த அரிசி தனித்துவமானதாக சொல்லலாம். ஏனெனில் பெண்களுக்கு அதிகம் ஏற்படும் வைட்டமின் சி குறைபாட்டை நீக்குவதிலும் ரேஷன் அரிசி பெரிதும் உதவுகிறது. வைட்டமின் சி உடலில் குறைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அடிக்கடி காய்ச்சல், சளி, தொண்டை வலி போன்றவை வரும். இதை சமாளிக்க பெண்கள் அடிக்கடி மருந்துகளுக்கு அடிமையாக வேண்டியதில்லை. ரேஷன் அரிசியை தினசரி உணவில் சேர்த்தால் இயல்பாகவே பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் இதில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள் உடலுக்கு போதுமான சக்தியை தருகின்றன. தினசரி வேலை, பணி, வீட்டு வேலை, வயல்களில் உழைப்பு என எதிலும் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும். குறிப்பாக அதிக உழைப்புடன் இருக்கும் தொழிலாளர்கள் மற்றும் பெண்களுக்கு இது மிகப்பெரிய ஆதரவாகும். காலை உணவிலிருந்து இரவு வரை இதை சாப்பிட்டால் சோர்வு குறைந்து சுறுசுறுப்பாக இருக்கலாம். செரிமானத்திற்கு ஏற்ற தன்மை கொண்டதால் வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைக்கிறது. ரேஷன் அரிசி எளிதில் செரிக்கும் தன்மை கொண்டது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை எவரும் சாப்பிட்டாலும் வயிற்று வலி, செரிமான சிரமம் போன்ற பிரச்சனைகள் வராது. அதோடு குடல் இயக்கத்தையும் சீராக வைத்திருக்கும். காற்றடைப்பு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை இது தடுக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டால் உடலில் எலும்புகள் வலுப்பெறும். இதில் உள்ள தாதுக்கள் எலும்புகளுக்கு வலிமை தருகின்றன. எலும்பு வலி, மூட்டு வலி, பலவீனம் ஆகியவற்றை குறைக்கும் சக்தி இதற்கு உண்டு. குறிப்பாக முதியவர்களுக்கு இது மிகுந்த பலன் தரும். அதோடு இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்கிறது. இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இது உதவியாக அமைகிறது. மருத்துவர்கள் கூட பலமுறை கூறியிருக்கிறார்கள், மக்கள் தவறாக நினைப்பது போல் ரேஷன் அரிசி தரமற்றது அல்ல, மாறாக அதில் பல சத்துக்கள் அமைதியாக மறைந்து கிடக்கின்றன என்று. மலிவான விலையில் சத்தான உணவாக அனைவருக்கும் கிடைக்கும் என்பதால் ஏழை நடுத்தர குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆக ரேஷன் அரிசியை இனி சாதாரண அரிசி என்று குறைத்து மதிக்க வேண்டாம். ஒரு சாதாரண உணவாக தோன்றினாலும் அதில் அடங்கி இருக்கும் சத்துக்கள் நம் உடலுக்கு தேவையான பாதுகாப்பையும் ஆற்றலையும் தருகின்றன. ஒரு சாதாரண கிண்ணம் சாதம் கூட நம் உடலை ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் வைத்திருக்க வல்லது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.